யாழ். பலாலி விமான நிலையம் அனுர அரசு அளித்த உறுதி. புடினை கொலை செய்ய சதி, தீப்பிடித்து எரிந்த கார். பிரித்தானியாவின் நிலைப்பாடு குறித்து அடைக்கலநாதன் எம்பி கருத்து. குறைக்கப்பட்ட கொடுப்பனவுகள், போராட்டத்தில் குதிக்கும் ஊழியர்கள். சர்ச்சைக்குரிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முக்கிய புள்ளிகள் குறித்து அனுர தகவல். நீதிமன்றத்தை அவமதித்த பெண் சட்டத்தரணிக்கு விளக்கமறியல். புதிய பொலிஸ்மா அதிபர் யார்? வெளியான தகவல். மூன்றாவது முறையாகவும் ஜனாதிபதியாகும் டொனால்ட் ட்ரம்ப் வெளிவந்த தகவல். யாழ். பலாலி விமான நிலையத்தை 4 மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என சிவில் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பழைய அரசாங்கம் போல் நாம் பொய் கூற மாட்டோம். விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் உள்ளிட்ட பல்வேறு வேலைத்திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. எனவே அதனுடைய திட்டமிடலுக்கு ஏற்ப 4 மாதங்களுக்குள் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியமைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் விமான நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பிலும் அதன் சேவைகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன் மற்றும் வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை கோன்வாயில் சென்ற வாகனங்களில் ஒன்று தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் மாஸ்கோவில் உள்ள உளவுத்துறை தலைமையகமான FSB அருகே நடைபெற்றுள்ளது. இது ஜனாதிபதி புடினை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கலாமோ என்ற கேள்வியை எழுப்பியது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வைரலான காணொலிகளில் கார் தீப்பிடித்து எரிவதும் அங்கிருந்தவர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபடும் காட்சிகளும் பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி கோன்வாயில் இடம்பெற்றிருந்த ஆவுரஸ் சென்ட் லிமோசின் ரக கார் ஒன்றின் என்ஜின் பகுதியில் தீ பரவ ஆரம்பித்த பிறகு முகப்பு பகுதி முழுக்க பரவியதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் காரின் பெரும்பாலான பகுதி சேதமடைந்துள்ளது. தீப்பிடித்து எரிந்த காரில் இருந்தது யார் என்பது பற்றி எந்த தகவலும் இல்லை. பிரித்தானியாவின் நிலைப்பாடு சர்வதேச நீதிமன்றம் வரை செல்ல வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இலங்கையர்கள் நால்வருக்கு பிரித்தானியா விதித்துள்ள தடை வரவேற்கத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் உட்பட தென்னிலங்கை கட்சிகள் குறித்த நால்வருக்கும் ஆதரவு வழங்குவது வினோதமாக உள்ளது.
மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை நடவடிக்கை எடுக்கும் என்று கூறுகின்ற நிலையில் தமிழ் மக்கள் அனைவரும் அதனை ஆதரிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் முன்னாள் இலங்கை ராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கர்ணகொடா, முன்னாள் ராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீது பிரித்தானியா கடந்த 24 மார்ச் 2025 அன்று தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் நாடாளுமன்ற ஊழியர்கள் வலுவான தொழிற்சங்க நடவடிக்கையை எடுக்க தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய சம்பள திருத்தங்களின் கீழ் அனைத்து நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான கொடுப்பனவுகள் 70% 39% குறைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமை தொடர்பில் அவர்கள் ஏற்கனவே நாடாளுமன்ற தலைவரிடம் புகார் அளித்துள்ளனர். மேலதிக நேர ஊதியம் மற்றும் சம்பள முரண்பாடுகள் இல்லாததால் முந்தைய பல அரசாங்கங்கள் சிறிது காலமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த சிறப்பு கொடுப்பனவுகளை தொடர்ந்து வழங்கி வந்ததாக கூறப்படுகின்றது. கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டதற்கு எதிராக போராட்டம் நடத்த நாடாளுமன்ற ஊழியர்களும் தயாராகி வருவதாக தெரிகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்பது தொடர்பான தகவல்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கு மீண்டும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நினைவு கூறப்படும் திகதிக்கு முன்னர் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய குழுவொன்றை வெளியிடுவது தொடர்பில் புலனாய்வு திணைக்களம் முயற்சி செய்து வருகின்றது. அதை செய்ய வேண்டும் தானே, உங்களுக்கு தெரியும். முன்னாள் அமைச்சர்கள் மூவர் இதுவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் தலைமறைவாகிவிட்டார். அப்படியே மறைந்தே இருக்கட்டும், பதற்றப்பட தேவையில்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி தலைநகர் கொழும்பு உள்ளிட்ட பல இடங்களில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. 3 தேவாலயங்கள் உள்ளிட்ட 5 நட்சத்திர உணவு விடுதிகள் சிலவற்றிலும் காலை 8:30க்கும் 9:15 மணிக்கும் இடையில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடந்தன. இதில் வெளிநாட்டவர்கள், காவல்துறை உள்ளிட்ட குறைந்தது 272 பேர் வரை கொல்லப்பட்டதுடன் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கொழும்பு, கொச்சிக்கடை, மட்டக்களப்பு, நீர்கொழும்பு ஆகிய இடங்களிலுள்ள தேவாலயங்களில் உயிர்த்த ஞாயிறு திருப்பலி நிகழ்வுகள் நடைபெற்ற போது குண்டுகள் வெடித்தன.
ஏனைய குண்டுகள் கொழும்பின் நடுப்பகுதி அமைந்திருந்த சங்கிரிலா உணவகம், சினமன் கிராண்ட் உணவகம் ஆகிய 3 5 நட்சத்திர உணவு விடுதிகளில் வெடித்தமை குறிப்பிடத்தக்கது. 2025 மார்ச் 28ஆம் திகதியன்று இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் பெண் சட்டத்தரணியொருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா சுவந்தரு கொட குறித்த பெண் சட்டத்தரணியின் மீது வழக்கை தொடர்ந்துள்ள நிலையிலேயே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தரணி நீதிமன்றத்திற்குள் தலை வணங்காமல் நுழைந்ததாக அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உரிய மரியாதை காட்டாதற்கு சமம் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னதாக மார்ச் 7ஆம் திகதியன்று குற்றம் சுமத்தப்பட்டவர் ஒருவருக்கான பிணை விசாரணைக்காக குறித்த பெண் சட்டத்தரணி முன்னிலையான போது மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குற்றம் சுமத்தப்பட்ட பெண் சட்டத்தரணியை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது அவருக்காக பிணை கோரிய போதும் நீதிமன்றம் அதனை மறுத்துள்ளது. தற்போது பதில் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றி வரும் பிரியந்த வீரசூரியா இலங்கையின் புதிய போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட உள்ளதாக அரசின் உள்ளக தரப்புகளில் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய பிரியந்த வீரசூரியா நாட்டின் 37வது போலீஸ் மா அதிபராக பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இருப்பினும் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு ஏற்கனவே 7 பேர் போட்டியிடும் நிலையில் தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் அப்பதவிக்கு நியமிக்கப்படுவார் என்று அரச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து thennokon பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் தேசபந்து தென்னக்கோனை அப்பதவியிலிருந்து நீக்க கோரி பிரேரணை ஒன்று சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் எதிர்வரும் ஏப்ரல் 8 அல்லது 9ஆம் திகதிகளில் இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்று அரசாங்கம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. மூன்றாவது முறையாகவும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற விருப்பத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த விடயத்தை அவர் ஏற்கனவே சர்வதேச ஊடகம் ஒன்றில் தெரிவித்திருந்தார். தற்போதுதான் அதனை நகைச்சுவையாக கூறவில்லை என்ற விடயத்தை டொனால்ட் ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் 2 முறை மட்டுமே ஜனாதிபதியாக வர முடியும் என்ற வரம்பை தவிர்ப்பதற்கு முறைகள் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் நிறைய அமெரிக்கர்கள் தான் மூன்றாவது முறையாகவும் பதவியேற்க வேண்டும் என்று விரும்புவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் தற்போது கவனம் முழுவதையும் நடப்பு விடயங்களில் வைத்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.